மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மனோகருக்கு வந்து விஜய் வந்து ரொம்ப நேரமாக வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. அதாவது வந்து வக்கீலை கூட்டிகிட்டு போயிட்டு வந்து மனோகர் வந்து மல்லியை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு அப்படின்னு வந்து விஜயால் போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர்கிட்ட சொல்லியிருந்தார். அது விஷயமா தெரிஞ்சுக்கிறதுக்காக மனோகருக்கு வந்து ரொம்ப நேரமாக வந்து விஜய் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் வந்து மனோகரை வந்து ரீச் பண்ணவே முடியல. ஏன்னா வந்து மனோகர் வந்து டைரெக்டாகவே வந்துட்டுருக்காரு. விஜய்கிட்ட வந்து நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டோம் விஜய், ஆனால் வந்து மல்லியை வந்து வெளியே எடுக்கவே முடியல. ஏன்னா வந்து இந்த நிஷாவும் ராஜேஸ்வரியும் வீடியோ மேலே வீடியோவாக அனுப்பிச்சிட்ருக்காங்க கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லி. மல்லி மேலே வந்து ஸ்ட்ராங்காக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும், எக்காரணத்தை கொண்டு வந்து வெளியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லோரும் வந்து வீடியோ மேலே வீடியோ அனுப்பிச்சிட்ருக்காங்க ஸ்டேஷனில் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது வந்து மல்லியால் வந்து ரேணுகாக்கு ஆபத்து இருக்குது, அவள் வெளியே இருக்கவே கூடாது, எந்த நேரத்தில் எப்படினாலும் என் அக்காவை வந்து கொலை பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நிஷா வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வீடியோ பேசி அனுப்பிச்சிட்ருக்கா. இதனால் வந்து அவங்க ஆதாரத்தை வச்சுட்டு இவங்க வெளியே விட மாட்டேன்றாங்க. அப்படியே மல்லி மேலே எந்த தப்பும் இல்லை, மல்லி வந்து தள்ளி விடலை அப்படின்னா உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளவே கேட்குறாங்க விஜய். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. மல்லியை எப்படி வெளியே கொண்டு வர்றது, மல்லி மேலே வந்து இந்த தப்பு இல்லை அப்படின்னு வந்து எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் வந்து விஜய்கிட்ட சொல்லிகிட்ருக்காரு. மல்லி வந்து உள்ளே இருக்கிறத நினச்சி வந்து விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து நீயா வந்து தெரியாமல் தள்ளி விட்டுட்டியா அப்படின்னு சொன்ன வார்த்தை வந்து மல்லியை வந்து ரொம்பவே வந்து பாதிக்குது. ராஜேஸ்வரி சொல்கிறதோ நிஷா சொல்கிறதோ இல்லை மற்ற யார் எது சொல்கிறதுமே வந்து மல்லியை வந்து கொஞ்சம் கூட வந்து பாதிக்கல. ஆனால் வந்து விஜய் வந்து இப்படி கேட்ட ஒரு விஷயம் வந்து மல்லியை வந்து ரொம்பவே பாதிச்சிருக்கு. என்ன போய் அவர் அப்படி கேட்டார், நான் அப்படி பண்ணியிருப்பேனா இல்லையா அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருக்க வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு மல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி மனோகர்கிட்ட பேசியிருந்தார். மனோகரும் வந்து ஆறுதலாக வந்து மாப்பிள்ளை ஏதாவது தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டிருப்பாரே தவிர உன் மேலே வந்து சந்தேகப்பட்டு கேட்டிருக்க மாட்டார். மல்லி, நீ வந்து தேவையில்லாமல் யோசிக்காத, தைரியமாக இரு, எப்படியாவது நாங்கள் உன்னை வெளியே எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதலாக எல்லாம் பேசிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன, விஜய் வந்து இதுக்கப்புறம் வந்து வெண்பா ரொம்ப நேரம் வந்து பக்கத்து வீட்டில் வந்து இருக்க சொல்லியிருக்காங்க. வெண்பாவை பார்க்குறதுக்காக வெண்பாக்கு சாப்பாடு வாங்கிட்டு கிளம்பிட்டுருக்காரு. அந்த இடத்துல ராஜேஸ்வரி விஜய்க்கு முன்னாடியே வந்து வீட்டுக்கு போயிருக்காங்க. ராஜேஸ்வரி அங்கே நடந்த விழுந்த இடத்தெல்லாம் வந்து நின்றுட்டு பார்த்துட்ருக்காங்க. அங்கே வந்து வெண்பா வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் ஸ்டாண்டில் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அது அப்படியே இருந்திருக்கு. இது என்ன மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து எடுத்து பார்த்துட்ருக்காரு. அதில் எடுத்து பார்த்ததுமே ராஜேஸ்வரிக்கு வந்து ஒரே ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா வந்து அதில் இருக்கிற விஷயம் வந்து அப்படி என்னென்னா, நம்ம நினச்ச மாதிரியே நம்ம சொன்ன மாதிரியே அந்த ஃபோனில் வந்து எல்லாமே வந்து ரெக்கார்டாக இருக்குது. ஏன்னா வந்து வெண்பா குட்டி அதை வந்து ஆன் பண்ணாமே ஆஃப் பண்ணாமே போயிட்டாங்க, ஆன்லேயே விட்டு வீடியோவை. அதனால தான் வந்து அங்கே இருக்கிற எல்லா விஷயமும் வந்து ரெக்கார்டாகிருக்கு. அதில் வந்து மல்லி வந்து தாலியை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் வந்து இதுனாங்களே தவிர ரேணுகா வந்து தள்ளவும் இல்லை, அவங்க சைடு வந்து திரும்பவும் இல்லை அப்படின்றது அந்த வீடியோவில் நல்லாவே இருக்குது. ரேணுகா வந்து எதிர்ச்சியாக தான் வந்து விழுந்திருக்காங்க அப்படின்றது அதில் தெள்ள தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்த வந்து ராஜேஸ்வரி வந்து பார்த்துட்டு ரொம்ப பயந்து போயிருக்காங்க. இந்த வீடியோ மட்டும் யாருக்காவது கிடைச்சா நம்ம சொன்னதெல்லாம் பொய்யாயிடுமே, யாருமே இதுக்கப்புறம் நம்மளை நம்ப மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வெளியே வந்தால் நம்ம நினச்சது எதுவுமே நடக்காது, திரும்பவும் மல்லி வந்து வெளியே வந்துடுவா. ஏன்னா வந்து மல்லி 5 வருஷம் 10 வருஷம் இல்லை வந்து ஆயுள் முழுக்க வந்து ஜெயிலே வைக்கணும், ஆயுள் தண்டனையாவது வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவை கொலை பண்ணுறதுக்கெல்லாம் வந்து ட்ரை பண்ணாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு ராஜேஸ்வரிக்கு ஒரே பயம், இந்த வீடியோ வந்து யார் கையில் கிடைச்சது, நம்ம என்ன ஆகுறது, நம்ம நினச்சது எதுவுமே நடக்க முடியாது, திரும்பவும் வந்து மல்லி வந்து வெளியே வந்துடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பயத்திலே வந்து அந்த மொபைலை வந்து பார்த்துட்ருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து விஜயும் வந்து வராரு. இப்போ விஜய் வந்து மொபைலை வாங்கி பார்ப்பாரா, இல்லை யார் மொபைல் அவன் மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிடுவாரா, இல்லை அதுக்குள்ளேயே வந்து ராஜேஸ்வரி வந்து எல்லா வீடியோவும் வந்து டெலீட் பண்ணிடுவாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட புரியலைங்க. ஏன்னா வந்து ஒரு வேளை வெண்பா வந்து லைவ் ரெக்கார்டிங் போட்டிருந்தாங்களா, இல்லை வீடியோவாக வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த வீடியோ வெளியே வந்தால் தான் வந்து மல்லி வந்து எந்த தப்பும் பண்ணலை அப்படின்றது நமக்கு தெரிய வரும். நமக்கு தெரிய வர்றதோடு அங்கே வந்து ஆதாரத்தோடு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பேச முடியும். வெண்பா ஒரு வேளை வந்து லைவாக வந்து வீடியோ போட்டிருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இது எல்லாமே வந்து குழந்தைங்க தான் இப்போ பார்த்துட்ருப்பாங்க. கூடிய சீக்கிரம் வந்து யார் ஒருத்தங்க பெரிய ஆளுங்க அவங்க வீட்டில் இருக்கிறவங்க அப்பா அம்மாவோ இப்போ யாரோ ஒருத்தர் பார்த்தா மட்டும்தான் வந்து இந்த வீடியோ வந்து வெளியே வரும். அது மட்டும் இல்லாமல் இது வெளியே வருமா, இல்லை வந்து இல்லை ராஜேஸ்வரி எப்பவும் போல் அதை டெலீட் பண்ணி விட்டுருவாங்களா, மல்லிக்கு வந்து ஏதாவது ஒரு தண்டனையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாகவே போயிடுமா, இல்லை மல்லிக்கு கெட்ட நேரமாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. எல்லாமே வந்து ஆப்போசிட்டாக நடக்குது. ஃபோன் அங்கே தான் இருக்குது. விஜய் எத்தனை டைம் வந்தார், மல்லி ஏன் மல்லி மொபைல் எடுத்துகிட்டு போயிருக்கலாமே, மல்லி அப்படியே மொபைல் எடுத்து போயிருந்தால் கூட மொபைலில் என்ன இருக்குதுன்னு போலீஸ் எல்லாம் செக் பண்ணியிருந்தா கூட அதில் அங்கேயாவது வந்து பார்த்துருப்பாங்க. இப்படி எதுவுமே நடக்காமல் யார்கிட்ட ஃபோன் வந்து மாட்டக்கூடாதோ அவங்கக்கிட்டேயே வந்து மொபைல் வந்து மாட்டியிருக்கே அப்படின்றது தான் நம்மளோட ஃபீலிங். நமக்கெல்லாம் ஒரே ஒரு வந்து நம்பிக்கை இருந்தது வந்து எப்படியும் வந்து மொபைலில் ரெக்கார்டாக இருக்கும், அதை வந்து கண்டிப்பாக வந்து விஜயோ இல்லை வேறு யாராவது வந்து பார்த்துருந்தா கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ வந்து உதவி இருக்கும்ல, இப்போ மல்லி மேலே இருக்கிற தப்பை வந்து நீக்கியிருக்கலாம்ல அப்படின்ற ஒரு சின்ன நம்பிக்கை இருந்துச்சு. இப்போ அந்த நம்பிக்கையும் போயிடுச்சு. ஏன்னா வந்து மொபைல் வந்து ராஜேஸ்வரி பார்த்துட்டாங்க. ராஜேஸ்வரி பார்த்தது மட்டும் இல்லாமல் வீடியோவும் வேறு பார்த்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து வீடியோ வந்து அழிக்கிற வரைக்குமே வந்து ராஜேஸ்வரி சைலண்ட்டாக இருக்க மாட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த ஒரு சான்ஸும் வந்து மல்லியை காப்பாற்றுறது இப்படி போயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பயமாக இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.